இப்போ பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போனார்களே, அங்கு அவர்களுக்கு ஆலயமும் இல்லை, ஆராதிக்க ஒன்றுமே இல்லை. என்ன நடந்தது? நீங்கள் எசேக்கியேல் புத்தகத்தை வாசித்தால், பெரிய புத்தகம், புதிரான புத்தகம், அருமையான விஷயங்கள் இருக்கிற புத்தகம், பயங்கர தீர்க்க தரிசனங்கள் உள்ள புத்தகம். அவ்வளவு தீர்க்க தரிசனத்தையும் ஆண்டவர் பாபிலோனிலே வைத்துத்தான் எசேக்கியேலுக்கு கொடுக்கிறார். எசேக்கியேல் ஒரு ஆசாரியன், ஆசாரிய வம்சத்தவர், லேவி கோத்திரத்தவர். அப்போ அவருக்கு ஆண்டவர் தரிசனம் மூலமாக பல விஷயங்களை வெளிப்படுத்துகிறார். ஆனால் நீங்கள் எசேக்கியேல் புத்தகத்தை வாசித்தால் ஆங்காங்கே அவதானிப்பீர்கள், இன்ன மாதத்தின் இத்தனையாம் நாள் நான் என் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது எனக்கு முன்பாக மூப்பர்கள் வந்து அமர்ந்தார்கள். நேரம் போகிறபடினால் இதெல்லாம் வாசிக்க வேண்டாம். நீங்கள் புரட்டி பார்த்தால் உங்களுக்கு தெரியும். ஆங்காங்கே முதல் வசனத்திலே ஏதாவது ஒரு அதிக எட்டாவது அதிகாரம் முதலாவது வசனம் அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதத்தில் இந்த நாளில் நான் என் வீட்டில் உட்கார்ந்திருக்கும் பொழுது, அப்படி எதையாவது ஒண்ணு பிடிச்சி வாசிங்க சிஸ்டர். ஜஸ்ட் ஒண்ணு நினைக்கிறேன், எட்டுல இருந்துச்சு, எட்டுல இருக்கா?
இருபத்தி நான்கு ஒன்று இரண்டு.
ஆ சரி, அவங்களுக்கு அதுதான் பிடிச்சிருக்கு, வாசிங்க.
மனுபுத்திரனே, இந்த நாளின் பேரையும் இந்த தேதியையும் நீ எழுதிவை. இந்த தேதியில்தானே பாபிலோன் ராஜா எருசலேமில் பாளையம் இறங்கினான்.
அது இல்ல, அது ஓகே. ஆனா நீங்க ஆ பாத்தீங்களா பாத்தீங்களா இதுதான் நான் முதல்ல சொன்னேன்.
எட்டு ஒன்னு எட்டு ஒன்னு ஆறாம் வருஷத்து
கவனிங்க கவனிங்க. ஆறாம் வருஷம்
ஆறாம் மாதம் ஐந்தாம் தேதியிலே நான் என் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் யூதாவின் மூப்பர்கள் எனக்கு முன்பாக உட்கார்ந்திருக்கிற போதும் கர்த்தராகிய ஆண்டவருடைய கரம் அங்கே என் மேல் அமர்ந்தது.
ஆறாம் மாதம் ஐந்தாம் தேதியிலே ஆஹா போதும் ஓகே போதும்மா போதும்மா. இப்படி நீங்கள் முழுக்க ஆங்காங்கே பார்ப்பீர்கள். மாதம், வருடம், திகதி, எப்படிப்பட்ட கூட்டம், நான் உட்கார்ந்திருக்கிறேன், என் முன்னால் மூப்பர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள் என்று நீங்கள் வாசிப்பீர்கள். இதற்கு பெயர் தான் எபிரேய மொழியிலே க்னெசெட். எங்க சொல்லுங்க எல்லாம், க்னே, இக்கண்ணா நேனா, க்னே, இக் இக் நே, க்னே செட், க்னெசெட். க்னெசெட் என்றால் ஒன்று கூடுதல், ஒரு மனதோடு ஒன்று கூடுதல். இதற்குத்தான் புதிய ஏற்பாட்டிலே ஜெப ஆலயம் என்று தமிழிலே சொல்லுவார்கள். ஜெபாலயம் இருந்தது. இயேசுவானவர் தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்து ஓய்வு நாளில் தமது வழக்கத்தின்படியே ஜெபாலயத்துக்கு போனார். ஞாபகம் இருக்கா? அப்பொழுது அவர் கையிலே புத்தக சுருள் கொடுக்கப்படுகிறது. எதை வாசிக்கிறார்? ஏசாயாவின் அறுபத்தி ஓராம் சுருளை வாசிக்கிறார்.
விளங்குதா? ஜெபாலயம் கப்பர்நகூமிலே ஜெபாலயம். அப்போஸ்தலர் புத்தகத்திலே பவுல் போய் ஜெபாலயத்தில் நின்று பேசுவார். அந்த ஜெப ஆலயம் என்று தமிழிலே சொல்லுவது எபிரேய மொழியிலே என்ன? கனேசெட். ஆங்கிலத்திலே சினகாக். ஏன்? கிரேக்க மொழியிலே சுனகோகே, சுனகோகே கிரேக்க மொழியிலே, எபிரேய மொழியிலே கனேசெட். அப்போ இந்த சினகாக் அல்லது சுனகோகே, இந்த ஜெப ஆலயங்கள் கனேசெட், இதை ஏற்படுத்தின மனுஷன் யார்? எசேக்கியேல். எங்கு வைத்து? பாபிலோனிலே வைத்து. அந்த திகதிகள் எல்லாம் என்ன தெரியுமா? சனிக்கிழமைகள். இப்ப நீங்கள் வாசித்தீர்களே, ஆறாம் வருடம் ஆறாம் மாதம் ஐந்தாம் தேதியிலே என்று அந்த பஞ்சாங்கத்தை நீங்கள் பார்த்தால் அது எல்லாம் சனிக்கிழமை. அப்போ சனிக்கிழமை தோறும் ஓய்வு நாள் தோறும் எசேக்கியேல் இந்த தன்னுடைய வீட்டில் இந்த கனேசெட்டை உண்டாக்கி மூப்பர்களை கொண்டு வந்து வைத்ததன் மூலம் யூதர்களுடைய ஜெப ஆலய முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டது, உருவாக்கப்பட்டது. அந்த முறை இன்று வரை இருக்கிறது, இன்று வரை இருக்கிறது. எசேக்கியேல் தொடங்குறது அது வந்து ஜெப ஆலயத்துக்கு ஒரு சப்ஸ்டிடியூட். ஜெப ஆலயம் தேவாலயத்துக்கு ஒரு சப்ஸ்டிடியூட். தேவாலயம் இல்லையே, பாபிலோன்ல இருக்கிறோமே. ஆனால் பிறகு இந்த அமைப்பு ஒரு நல்ல அமைப்பு என்றபடியினால் இரண்டாவது தேவாலயம் கட்டின பிறகும் கூட இவர்கள் ஜெப ஆலயத்தை, இந்த கனேசெட்டை விடவே இல்லை. புரியுதா?